செக் எடுக்காத கொண்டு போகிறோம். ஒரு நிமிட அகவணக்கத்தில் மாதாந்த பொதுக்கூட்டமானது இன்றைய தினம் நடைபெறுகின்றது. அந்த வகையிலே எமது சபையால் சிறந்த முறையிலே எமது மக்களுக்கு அபிவிருத்தியை மேற்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக பல்வேறுபட்ட திட்டங்களை நாங்கள் முன்வைக்கின்றோம். இந்த சபையிலே அந்த சபையினூடாக அவற்றை சரியான முறையிலே கொண்டு செல்வதற்காக அனைத்து கௌரவ உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்புடனும் திறம்பட நாங்கள் ஆற்றி வருகின்றோம். அந்த வகையிலே இம்மாதம் நாங்கள் இது தொடர்பான பல்வேறுபட்ட விடயங்களை ஆராய உள்ளோம். அந்த வகையிலே முதலாவதாக நாம் நிகழ்ச்சி நிரலுக்கு செல்வோம்.
அது வராமல் ஆலையடி மைதானம் சம்பந்தமான விடயம். அதில் தவிசாளர் அவர்கள் அந்த மைதானத்துக்கு தேரடைக்கிற சம்பந்தமாக இந்த சபை தான் முடிவெடுக்கணும்னு சொல்லி அதை அந்த வகையில் பருத்தித்துறை பிரதேச சபை பொது விளையாட்டு மைதானம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி அமைவிடம் என்று நான் நினைக்கிறேன். மருதங்கேணி அமைவிடம் என்று சொல்லி அதை நாங்கள் தீர்மானமாக எடுத்தோம். அதை இதில் சேர்த்து விட்டால் சரி. இந்த சபையிலே நான் என்னுடைய முதலாவது பிரேரணையை வைத்திருக்கின்றேன். காரணம், பனை விதை விதைத்தல் என்பது ஒரு நிகழ்ச்சி திட்டம் மட்டுமல்ல, அது ஒரு சிறந்த முதலீடு, சூழலியல் முதலீடு, சமூகவியல் முதலீடு, அதே போல பொருளியல் முதலீடு, இவை அனைத்தும் சேர்ந்ததுதான் இந்த பனை விதை விதைத்தல் என்பது. இந்த பனை விதை விதைத்தலால் இன்றைக்கு இருக்கின்ற சமூகம் நாங்கள் பயனடையாவிட்டாலும் எங்களுடைய எதிர்கால சந்ததி பயனடையும். எங்களுடைய முன்னோர்கள் இந்த பனை விதைகளை பாதுகாத்து அதை சிறந்த முறையிலே பயன்படுத்தி அவர்களுடைய உணவு பழக்க வழக்கமாக இருக்கலாம், அவர்களுடைய பாதுகாப்பாக இருக்கலாம், அனைத்தையும் அவர்கள் சிறந்த முறையிலே கொண்டு சென்றிருக்கிறார்கள். ஆகவே நாங்களும் இந்த பனை விதைகளை விதைத்தல் வேண்டும். நான் இந்த பிரதேச சபைக்கு வரும் முன்னர் நான் நினைக்கிறேன் உயர்தரம் முடிந்த கையோடு நாங்கள் 4 வருடமாக இளைஞர்களாக சேர்ந்து அந்த நிகழ்ச்சி திட்டத்தை முன்னெடுத்திருந்தோம். இன்றைக்கு பிரதேச சபையாலும் அது முன்னெடுக்கப்பட வேண்டும். எனவே இந்த பிரேரணையை முன்வைத்திருக்கின்றேன். காரணம், இந்த புரட்டாதி மாதத்தை பனை விதை விதைத்தல் மாதமாக பிரகடனப்படுத்துவதற்கு காரணம், பனை விதை விதைத்தலுக்கு புரட்டாதி மாதம் தான் மிக சிறந்த ஒரு காலம். என்னென்னு சொன்னால் அதிகமான ஒரு பனை விதைகள் கிடைக்கக்கூடிய காலம். ஆகவே இந்த புரட்டாதி மாதத்தை பனை விதை விதைத்தல் மாதமாக பிரகடனப்படுத்தி நாங்கள் ஒவ்வொரு வருடமும் சபையினால் குறைந்தது 10,000 பனை விதைகளை விதைக்க வேண்டும். அத்தோடு புரட்டாசி மாதத்துக்கு இன்னும் குறுகிய காலம் இருப்பதனால் தற்போது அதனை சபையினால் செய்வது கடினமாக இருந்தால் அந்த பனை விதைகளை சேகரிக்கின்ற வேலைகளை நான் செய்து வருகிறேன். நிச்சயமாக ஏனைய ஒழுங்குகளை இந்த பிரதேச சபை முன்னெடுத்து அதனை இந்த வருடத்திலிருந்து சிறப்பாக ஆரம்பிக்கப்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
இது தொடர்
கௌரவ தவிசாளர் அவர்களே, மதிப்புக்குரிய செயலாளர் அவர்களே, மற்றும் சக கௌரவ உறுப்பினர்களே, பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய அன்பான முதியோர்களே, கணச்செயலர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட தீர்மானம் மிகவும் ஒரு மிகச்சிறந்த ஒரு தீர்மானம். என்னவெனில், எங்களுடைய தாயக பிரதேசங்களிலே எங்களுடைய பனைவளத்தை காக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இந்த பனைவளமானது, பனை என்றால் தாளம் என்று சொல்வார்கள், அதாவது கற்பக தரு என்று சொல்வார்கள். பனையின் எல்லா உறுப்புகளுமே எங்களுக்கு வந்து ஒரு இதாக பயன்படுகிறது. தாளத்தில் நொங்காக இருக்கலாம், ஓலையாக இருக்கலாம், மட்டையாக இருக்கலாம், பனைமரமாக இருக்கலாம். அப்போ அந்த பனைவளத்தை காக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. பனைவளம் காக்கப்படுமாக இருந்தால் வடமராட்சி கிழக்கு பிரதேசமாக இருந்தாலும் சரி, வடமராட்சி பிரதேசம் முழுமையாக ஒரு மண்வளம் பாதுகாக்கப்படும். நாளைக்கு ஒரு இயற்கை அனர்த்தம் ஒன்று வருகிறது என்றால் அந்த இயற்கை அனர்த்தத்தை பெரும்பாலும் சுனாமி ஒன்று வரைக்க எங்களோட கரையோர சைட்டில் பனைகள் இருக்க அது வந்து எங்களோட சுனாமி இயற்கை அனர்த்தத்தை வந்து கட்டுப்படுத்துறதா இருக்குது. ஆகவே பனை வளத்தை நாங்கள் பனை விதையை கண்டிப்பாக நடுக செய்யணும். ஏன்னு சொன்னால் இவர் சொல்கிற மாதிரி நாங்கள் பனை விதைகளை அதிக அதிகமாக நடுக செய்யக்க அது வந்து எங்களோட மண்ணினுடைய வளத்தை காப்பதோடு எதிர்கால சந்ததிக்கு ஒரு பயன்பெறுற ஒரு வளமாக இருக்கும். நாளைக்கு பிரதேச சபைக்கு கூட அதால் ஒரு நல்ல வருமானம் வரலாம். இந்த பனை மரங்கள் வந்து நாங்கள் விற்பனை செய்யக்கூடியதாக இருக்கும். மற்ற பனையில் இருக்கிற உற்பத்தி பொருட்கள் அதிகரிக்கும். நாளைக்கு பெண் தலைமைத்துவ குடும்பங்களாக இருக்கலாம், மற்றது மகளிர்களாக இருக்கலாம், அவர்களுக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு வாழ்வாதாரத்தை நாங்கள் மீட்டெடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகவே இதை வந்து ஊக்குவிக்கிறோம்.
கௌரவ உறுப்பினர் அவர்களே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை தவிர அவர்கள் அனுமதி பெற்று வந்திருக்கிறார்கள். ஏனைய கௌரவ உறுப்பினர்கள் அனுமதியற்ற முறையிலே நீங்கள் உங்களுடைய கை அடக்க தொலைபேசியிலே வீடியோ பதிவு மேற்கொள்வதை இந்த இடத்திலே தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் யாரும் அனுமதி எடுக்கவில்லை. அத்தோடு நாங்கள் ஊடகவியலாளர்களை விடுவது அவர்கள் வீடியோ பதிவு செய்து ஊடகங்களுக்கு தங்களுடைய சபையின் ஆரோக்கியம், சபை நடவடிக்கை தொடர்பாக வெளிப்படுத்துவதற்காக. நீங்கள் உங்களுடைய வீடியோ தொடர்பான ஆதாரம் வேண்டுமென்றால் நீங்கள் அவர்களிடம் பெற்றுக்கொள்ள முடியும். அவ்வாறு நீங்கள் அந்த வீடியோ ஆதாரம் வேண்டுமென்றால் என்னிடம் கேட்டு நான் அவர்கள் தராட்டில் கூட உங்களுக்கு தர மறுத்தால் கூட நான் அது அவர்களிடம் பெற்று உங்களுக்கு சமர்ப்பிப்பேன். அந்த அடிப்படையிலே இந்த கௌரவ சபையினுடைய மாண்பும் மதிப்பினையும் பேணும் வகையிலே நீங்கள் உங்களுடைய கையடக்க தொலைபேசியில வீடியோ எடுப்பதோ போட்டோ சபை நடவடிக்கையின் போது எடுப்பதோ தடை செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு, ஏனென்றால் இந்த சபையினுடைய மாண்பை பேணுகின்ற வகையில் அதை ஒவ்வொரு கௌரவ உறுப்பினர்களும் உணர்ந்து செயற்படுவீர்கள் என்று நான் நம்புகின்றேன்.
நீங்கள் உங்களுடைய சிறந்த ஒரு சபையாக கொண்டு செல்வதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை நான் வேண்டுகின்றேன். தொடர்ந்து கௌரவ உறுப்பினர் அவர்களே, நீங்கள் உங்களுடைய
மன்னிக்கணும், என்னன்னு சொன்னால் நீங்கள் இந்த கருத்தை இப்போ தான் சொல்கிறீங்க. இதுக்கு வந்து நீங்கள் சபையிலையும் ஒரு கேட்க சபையிலையும் ஒரு தீர்மானத்தை எடுங்க. ஏன்னு சொன்னால் இது ஒருவருடைய
இல்ல, இது சபையில தீர்மானம் என்ற அப்பால இந்த சபையை ஒரு மதிப்பார்ந்த சபையாக கொண்டு போக வேண்டிய பொறுப்பு தவிசாளருக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே தவிசாளருக்கு இருக்கின்ற வகையிலே இந்த சபையை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பும் தவிசாளருக்கு இருக்கின்றது.
அதுக்கு நான்
அந்த வகையிலே இது தவிசாளர் எடுக்கப்பட வேண்டிய, தவிசாளருக்கு இருக்கின்ற அந்த சபையை கொண்டு நடத்துகின்ற தலைவருக்கு இருக்கின்ற அந்த அடிப்படையிலே தான் நான் இந்த கருத்தை இந்த சபைக்கு தெரிவிக்கின்றேன். அதை ஒவ்வொரு சபை உறுப்பினரும் பின்பற்ற வேண்டும்.
அதை நான் பின்பற்ற அது ஓகே. ஆனால் எனக்கு என்ன இன்னொரு விஷயம் வந்து எனக்கு ஒரு இந்த சபையில எனக்கு ஒரு 5 நிமிடம் கதைப்பதற்கான அனுமதி தர வேணுமா?
கொஞ்சம் கௌரவ உறுப்பினர் அவர்களே, அந்த விடயம் கதைத்தா பிறகு தாங்கள் கதைக்கிறதுக்குரிய என்ன விஷயம் என்று பார்த்துட்டு என்ன அனுமதிக்கலாமா இல்லையான்ற முடிவெடுக்கும்.
நான் நினைக்கிறேன் அறிவுமதின்ற ஒரு பாடல் இருக்குது. பனமரமே பனமரமே ஏன் பிறந்தாய் பனைமரமே என்ற ஒரு பாடல் ஒன்று இருக்குது. நீங்களாம் கேட்டிருப்பீங்கள் அந்த பாடல். ஆகவே பனவளத்தை நாங்கள் நிச்சயமாக காப்போம். திரு கௌரவ உறுப்பினர் கணஞ்செல்வன் அவர்களால் இந்த முன்மொழியப்பட்ட இந்த பிரேரணையை, அவரால் கொண்டு வரப்பட்ட இந்த பிரேரணையை நான் ஆதரிக்கிறேன்.
குறித்த பிரேரணையானது ஒரு நல்ல விஷயம். எங்களுடைய பனை வளத்தை பாதுகாக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு பிரேரணையாக காணப்படுகின்றது. மற்றும் இது கட்டாயமாக பருத்தித்துறை பிரதேச ஏரியாவுக்குள்ளே பொருத்தமான இடங்களிலே எங்களால் இனங்காணப்படுற இடங்களிலே நாட்டப்பட வேண்டிய ஒரு ஒன்றாக காணப்படுகின்றது. இது எங்களுடைய சபையிலே நாங்கள் பொருத்தமான இடத்திலே நாங்கள் இனங்கண்டு கௌரவ உறுப்பினர்கள் உங்களுடைய வட்டாரத்திலே எங்கெங்கு நாட்டப்பட வேண்டுமோ அங்கெல்லாம் நாங்கள் நாட்டுறதுக்கு தயாராக இந்த சபை இருக்க வேண்டும், இருக்கும். அந்த வகையிலே கௌரவ உறுப்பினர் கலைச்செல்வன் அவர்களால் பணம் விதை சேகரித்து தருவதாக தெரிவித்திருக்கின்றார் இந்த சபைக்கு. அவர் சேகரித்து தருகிற சந்தர்ப்பத்தில் நாங்கள் இந்த சபையினுடைய முழு ஆதரவை வழங்கி நாட்டுவதற்குரிய வழியை நாங்கள் ஏற்படுத்துவோம். இது தொடர்பாக இந்த தீர்மானத்தை முன்மொழிந்து வழிமொழிய முடியும்.
நான் முன்மொழி.
பருத்தித்துறை பிரதேச சபை எல்லைக்குள் பொலித்தீன் பிளாஸ்டிக் பாவனையை குறைத்தல் தொடர்பாகவும் கௌரவ உறுப்பினர் கலைச்செல்வன் அவர்களால் பிரேரணை ஒன்று கொண்டு வரப்பட்டிருக்கின்றது.
என்னுடைய ரெண்டாவது பிரேரணைக்கு செல்ல முதல் இந்த காணொளி சம்மந்தப்பட்ட ஒரு விளக்கம்.
நீங்கள் இந்த பிரேரணை தொடர்பாக மட்டும் கதைங்கோ.
இல்லை, ஒரு சின்ன விளக்கம் என்னன்னு சொன்னால் சும்மா எல்லாரும் கதைக்க தவிசாளர் என்னென்றால் ஏற்கனவே
இல்ல, இது நீங்கள் உங்களுடைய பிரேரணையை மட்டும் இந்த விஷயத்துல பிரேரணை தொடர்பாக மட்டும் கதைங்க. அது தொடர்பாக நாங்கள் கதைச்சாச்சு. அது தவிசாளருக்குள்ள உள்ள அடிப்படையில அது இந்த சபையை நான் ஏற்கனவே தொடர்பாக விளக்கம் கூறியாச்சு.
இல்லை, அது சரி
நீங்கள் உங்களுடைய பிரேரணை தொடர்பாக முன்வைங்க.
தவிசாளர். என்னன்னு சொன்னால் ஏனைய உறுப்பினர்கள கதையை கேட்டால் தானே நீங்கள் மற்ற உறுப்பினர் கதையை கேட்காம நீங்கள் அதை தடுத்து நிறுத்துறது சரியான பிள்ளை இல்லை.
இல்ல, அப்படி இல்ல.
நாங்கள் வந்து நாட்களிலும் இல்லை.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, இந்த சபையை நீங்க சபையில மாண்பு எவ்வாறு பேண வேண்டும் என்பது தொடர்பாக ஒவ்வொரு உறுப்பினரும் கட்டாயம் அறிந்திருக்க வேண்டும். அது தொடர்பாக நீங்கள் சபையிலே நாங்கள் கொண்டு வரப்பட இந்த விஷயத்தை தெளிவூட்டப்படும் போது அதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த சபையை நாங்கள் சிறந்த முறையில் ஒரு மதிப்பார்ந்த சபையாக கொண்டு செல்வதற்குரிய பூரண ஒத்துழைப்பையும் வழங்க வேண்டும். இது தொடர்பாக நான் மேற்படி குறித்த விடயம் தொடர்பாக கதைப்பேன்.
அது சரி, என்னடா தவிசாளர்
நீங்கள் உங்களால் முன்வைக்கப்படுற பிரேரணை தொடர்பாக நீங்கள் அது தேவை என்று சொன்னால் இன்னொரு பிரேரணையாக அடுத்த கூட்டத்தில் கொண்டு வாங்க. அது தொடர்பாக கதைப்போம்.
இல்லை,
நீங்கள் இந்த பிரேரணை தொடர்பாக உங்களோட முன்வைப்பை வையுங்க.
இது என்னண்டு தவிசாளர் பிரேரணை கதைக்கிறது?
நீங்கள் அவ்வாறு பிரேரணை கொண்டாரான்னு சொன்னால், இது தொடர்பாக கதைக்கிறான்னு சொன்னால், என்னட்ட அனுமதி எடுத்து பிரேரணையாக கொண்டு வரணும், இல்லை அடுத்த ஒரு சபை கூட்டம் கூட்டணும் என்று சொன்னால் கொண்டாங்க. ஆனால் நீங்கள் இப்போ இந்த பிரேரணையை தொடர்பாக உங்களோட விளக்கத்தை தொடரும்.
பொலித்தீன் பாவனையை குறைக்கிற சம்பந்தமாக கதைக்கிறதுன்றது மிக மிக கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் நாங்கள் அந்த இருக்கிற 4 வருடத்துக்குள்ளே குறைக்கிறதுக்குரிய முயற்சியை எல்லாரும் செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு ஒரு பக்கம் விவசாய நிலங்கள்லேருந்து நஞ்சு கலந்த மரக்கறிகள் வந்து எங்களுடைய மூளை வளர்ச்சியையும் சரி ஆயுள் வளர்ச்சியையும் சரி மிக மிக குறைத்து கொண்டு வருகிறது. அதைவிட இன்னொரு பக்கம் பொருத்தின் பயன்பாட்டினால் எங்களுடைய மனித வாழ்க்கையினுடைய இயல்பே மாறிக்கொண்டு வருகிறது. இன்றைக்கு எங்கள் அனைவரையும் எங்களுக்கு தெரியாமலே இந்த பொருத்தின் பாவனை அழித்து கொண்டு வருகிறது. குறிப்பாக இதிலே நாங்கள் மிக மிக முக்கியமாக குறைக்கப்பட வேண்டிய விடயம் உணவகங்கள் சரி, திருமண மண்டபங்கள் சரி, அதைவிட இல்லங்களிலே நடைபெறுகின்ற நிகழ்வுகளில் இந்த பொருத்தின் கஞ்சி பாவனையை நாங்கள் குறைக்க வேண்டும். உணவ
குறைக்க வேண்டுமோ நிறுத்த வேண்டும்?
இல்லை, நிறுத்தப்பட வேண்டும். ஆனால் எங்களால் உடனடியாக நிறுத்த இல்லாத நீங்கள்
இல்ல, இதுல நாங்கள் கொண்டு ஒரு தீர்மானம் நிறுத்தணுமோ இல்லாட்டி குறைக்கணுமோ உடனடியாக நிப்பாட்டலாம்ன்றது தேவையில்லை. இந்த பிரேரணையை நீங்கள் கொண்டு வரல, இது தொடர்பாக என்ன செய்யணும் என்றதை முன்வை.
தவிசாளர் இப்போ எனக்கு தந்த நேரமே முடியும்.
இப்ப நடைமுறைப்படுத்துறது படுத்தாதது பிறகு பார்ப்போம்.
இல்லை, இப்போ நான் கேட்கிறேன் என்னன்னு சொன்னால் இந்த பிரேரணைக்கு விளக்கத்தை தானே நீங்கள் கேட்ட நீங்கள்.
இந்த இல்ல விளக்கம் நீங்க பிரேரணையை
அதை விளக்கம் ஓரளவு தான் மக்கள் சொல்லி விளக்கம்.
முன்வைக்கல. இப்ப நாங்கள் இதை குறைக்க இயலாது என்று இதை குறைக்கணும் இதை செய்யலான்றதுக்கு அப்பால ஒரு பிரேரணை கொண்டு அதை தீர்மானமாக நாங்கள் நிறைவேற்றி அதை நடைமுறைப்படுத்துறதுக்குரிய வழியைத்தான் பார்க்கணும்.
தவிசாளர் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் ஒரு பிரேரணை வந்து அதுக்கு பிளானிங் இருக்கணும். இப்போ எத்தனை காலம் இதுக்கு அவகாசம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளானிங் இருக்கணும். உடனே போய் நாங்கள் நிறுத்தல அந்த விளக்கத்தை சொல்றதுக்கு நீங்கள் டைம் தாங்க. நீங்கள் எடுத்த உடனே நீங்கள் இது தடுக்கிறதோ நிறுத்துறதோ அதுக்கு விளக்கம் சொல்லிடலாம்.
இல்ல, நீங்க உங்களோட பிரேரணையில தெளிவாக இதை நிறுத்த இயலாது, இதை குறைக்க, இப்ப ஒரு திருமண மண்டலத்துல குறைக்கணும்ன்றதுக்கு அப்பால குறைக்கிறதுன்றது கஷ்டம், குறைக்கிறதுன்றது கஷ்டம்.
இல்லை, அதுக்குரிய வழிவகையை தான் இப்போ சொல்லி கொண்டு வரேன்.
ஒன்று நிப்பாட்டணும், இல்லாட்டி இது நடைமுறையில இருக்கிறத நிப்பாட்டுறாண்டா நிப்பாட்டணும்ன்ற பிரேரணை தான் உங்களோட பிரேரணை.
தவிசாளர் பிரேரணை தடுக்கிறது தான் பிரேரணை. நான் இப்போ விளக்கம் சொல்லி இப்ப எந்த கட்டத்துல நாங்கள் குறைக்கணும், எந்த கட்டத்துல நிப்பாட்டணும் என்ற விளக்கத்தை தான் சொல்லி கொண்டு வரோம்.
கதைங்க
நீங்கள் இடையில குறைக்கிறதுன்னு எடுத்துக்கொண்டு வந்தால் அதுக்கு நான் விளக்கம் சொல்லித்தரேன். சரிதான் தவிசாளர்? என்னன்னு சொன்னா இது எங்களுடைய பிரேரணை வந்து தடுத்து நிறுத்துறது தான். ஆனால் வந்து உடனே நாங்கள் கடைகளில் போய் தடுத்து நிறுத்த இயலாதானே. அப்ப ஆரம்ப காலத்துல ஒரு 3 மாத காலம் இந்த திருமண மண்டபங்கள், உணவகங்கள், வர்த்தக சங்கங்கள், கடைகளுக்கு அவர்களுக்குரிய
இல்ல, நான் கேட்கிறேன்னு சொன்னா இந்த உங்களுடைய பிரேரணை பொலித்தீன் பாவனையை தடுக்கிறது.
தடுக்கிறது.
அத அடுத்ததுக்குள்ள தான் போகும். எவ்வளவு காலத்துக்குள்ள நடைமுறைப்படுத்தும்?
அதான் ஓடல வருது, அதைத்தான் ஓடல வருது.
இல்ல, அதைத்தான் நான் கேட்கிறேன். அதுதான் ரைட்.
நீங்க இப்ப
முதலாவது தடுத்தல், அடுத்தது எவ்வளவு காலத்துக்கு நடைமுறைப்படுத்தும் என்ற விஷயம் தானே. சொல்லுங்க.
தவிசாளர் ஒரு பிரேரணை ஒரு 3 நிமிஷம் விளக்கம்னு சொன்னார் தவிசாளர். அதை நீங்கள் ஒரு நிமிஷத்துக்குள்ளே கதைக்கிறதோ நிறுத்துறதோ நான் என்ன செய்யறது
கௌரவ உறுப்பினர் அவர்களே, இந்த சபையில உங்களுடைய கருத்தை முன்வைக்கலாம். இது சிரிக்கிறதுக்கு நகைச்சுவைக்குரிய இடம் இல்லை.
தவிசாளர்? அதே மாதிரி நீங்கள் என்ன கதைக்கிறதுக்கு விடணும் தவிசாளர்.
கதைங்க, பிரச்சனை சொல்லுங்க.
நீங்கள் ஒரு நிமிஷத்துக்குள்ளே முடிக்கிறதுக்கு பார்த்தா நான் என்ன செய்யறது?
முடிக்கிறாங்களே, இது தடுக்கிறது. அடுத்தது உங்களுக்கு எவ்வளவு காலம் என்ற விஷயத்தை சொல்லுங்க.
அதான் நிறுத்துறது தான் இந்த சபையினுடைய நோக்கம். ஆனா வந்து திருமணம் என்ன தீர்மானம் இல்ல, என்ன இது என்ன பிரேரணை தீர்மானமா நீ சபை தான் எடுக்கணும்.
சபையில உங்களோட தீர்மானம் அது சபையில எடுக்க இல்லை, உங்களோட பிரேரணை. ரைட் ரைட், அதுதான் நான் சொல்றேன்.
சரிதான் தவிசாளர்?
நீங்க பிரேரணையா கொண்டா உங்களோட பிரேரணையை முன்வைக்கும்.
இல்ல நீங்கள் பிரேரணைன்னு சொல்லல, நீங்கள் முதல் தீர்மானம்னு சொன்னீங்க. அதான் சொன்னால் பிரேரணை வந்து சொல்றேன், சபையில தீர்மானமா எடுக்கணும்
இல்ல, சபை உறுப்பினர் அவர்களே, சபை எடுக்கிறான்னு சொல்லக்கூடாது. பிரேரணை தான் நீங்க சொல்றீங்க.
சொல்றேன். அதை தீர்மானமா சபை தான் எடுக்கணும்.
சபையில தீர்மானம் எடுக்கிறதோ இல்லையோன்றதை சபை தான் தீர்மானம்.
அது சபை முடிவெடுக்கும். அதான் அதான் அதைத்தான் சொல்றேன். அப்ப இந்த உணவகங்கள் மற்றது திருமண மண்டபங்கள் இது இப்படியான இடங்கள்ல வந்து வாழை இலை பயன்பாட்டை நாங்கள் கொண்டு வர வேணும். அதை போல வர்த்தக சங்கங்களோட இந்த கலந்துரையாடல் செய்து ஏற்கனவே பொதி செய்யப்பட்டு வருகின்ற இந்த பொதிகளை வந்து நாங்கள் உடனே நிறுத்த முடியாது. ஆனால் அவர்கள் மூலம் சில்லறை இப்ப அரிசி, சீனி, பருப்பு அப்படியான பொருட்களை அந்த காகித பைகளில பொதி செய்யக்கூடிய வழிவகைகள் நாங்கள் செய்யணும். இவர்களுக்கு ஆரம்ப கட்டமாக ஒரு 3 மாத கால தவணையை நாங்கள் கொடுக்கலாம். அதுக்கு பிறகு அவர்கள் அதை மீறி செயல்பட்டால் அவர்களுக்குரிய சிறு வரியை அறவிடுவது தொடர்பானது என்னுடைய அந்த பிரேரணை. ஆகவே இது தொடர்பான ஏனைய கருத்துக்களை சொல்றேன்.
சபையினுடைய ஆளுகைக்கு உட்பட்ட பிரதேசங்களிலே இருக்கின்ற பொலித்தீனுடைய பயன்பாட்டை குறைக்க வேண்டும். நாங்கள் எடுத்த உடனே
மூன்று மாசங்களுக்கு பிறகு.
பிறகு 3 மாதங்களுக்கு பிறகு நாங்கள் அதை குறைக்கணும் சார். அவர் கூறுவது போல வாழை இலைகளை திருமண மண்டபங்களாக இருக்கட்டும், சில மண்டபங்களிலே மதிய போசனமாக இருக்கட்டும், காலை உணவாக இருக்கட்டும், வாழை இலைகளை பயன்படுத்துகின்ற போது அவை துப்பக்கூடிய தன்மை அங்கு காணப்படும். அதனை விட அவை வந்து பசுக்களுக்கோ அல்லது ஆடுகளுக்கு வந்து அவை வந்து ஒரு உணவாக காணப்படுகிறது. அப்படியான மாற்று வழிகளை நாங்கள் குறிப்பிட்ட காலத்துக்கு எடுத்த உடனே டக்குன்னு பொலித்தீனை குறையுங்கன்னு சொன்னால் அவங்க கொஞ்சம் முரண்பாட்டுக்கு வருவாங்க. ஆனால் கொஞ்சம் காலத்தை ஓட விட்டு நாங்கள் இதை வந்து செயற்படுத்தினால் அது வந்து எங்களை சபைக்கு வந்து நல்ல ஒரு இதாக இருக்கும், பிரயோசனமாக இருக்கும். அதை விட அதிகளமான பொலித்தீன் பைகளை பயன்படுத்துவதை விட அதிகளமான கடதாசி பைகளை பயன்படுத்துகின்ற பொழுது அது வந்து உப்பக்கூடிய ஒரு தன்மை காணப்படுகிறது. மற்றது இந்த சபையிலையும் வந்து பிரதேச சபை பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கு வந்து கௌரவ ஊழியர்களுக்கு வந்து அது வந்து சுலபமாக இருக்கும். ஒரு பொலித்தீன் அண்டைக்கு அது சூழல் மாசடைந்து சுவாச நோய்களை பல பிரச்சனைகளை கொண்டு வரும். ஆகவே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அவர்கள் கௌரவ தவிசாளர் அவர்கள் குறிப்பிட்டது போல ஒரு 3.5 மாதங்களுக்கு பிறகு மெல்ல மெல்ல அதனை அவர்கள் நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது அது வந்து பிரதேச சபைக்கு ஒரு நல்ல ஒரு செயற்பாடாக, ஒரு முன்மாதிரியான செயற்பாடாக ஆனது.
அதுக்குரிய அறிவிக்கப்படும்.
இல்ல, 3 மாசம் அவைகளுக்கு கால அவகாசம் வழங்கப்படுவதாகத்தான் இதில் எடுக்கப்படும்.
3 மாதத்துக்கு தடுப்போம்.
3 மாசம் இன்றைக்கே தடுப்பதாகவும் அவர்கள் அதை மாற்று ஏற்பாடு செய்யும் போது மாற்று பயன்பாடு, அதாவது பொலித்தீனுக்கு மாற்று ஏற்பாடாக உட்கக்கூடிய பொருட்கள், இயற்கையோடு சம்பந்தப்பட்ட ஏதாவது பொருட்களை பயன்படுத்தி தங்களுடைய திருமண மண்டபங்களோ ஏனைய வணிக நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலையும் அது அவர்களுக்கு அந்த கால அவகாசம் மட்டுமே 3 மாதம் வழங்கப்படுகிறது.
3 மாதத்துக்கு தடுப்போம்.
இதன் மூலம் நன்மை எங்களுக்கு நன்மை இருக்கிறதுனா இயற்கை சூழல் பாதுகாக்கப்படும், திண்ம கழிவு குறையும், பல்வேறுபட்ட இயற்கை நோய்கள் நுளம்பு போன்றவை தடுக்கப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கூட இதில் இருக்கிறது. எங்களுடைய ஊழியர்களுக்குடைய அவர்களுடைய வேலை பளு, அதாவது சுகாதார தொழிலாளர்கள் குறித்த விடயம் தொடர்பாக அதிகளவாக செயற்பட்டு வருகின்றார்கள். அவர்களுடைய நாங்கள் இந்த பொலித்தீன் பாவனை, பொலித்தீன் கழிவுகளை
பயன்படுத்தலாம் ஆண்டவர்.
குறித்த கௌரவ உறுப்பினரால் முன்வைக்கின்ற பிரேரணை உண்மையிலேயே எங்களுடைய பிரதேசத்திலே காணப்படுகின்ற கனிய வளமாக காணப்படுகின்ற இயற்கை வளமான இந்த ஊரி களிமண்ணை எங்களுடைய வீதிகளுக்கு நாங்கள் பாவிப்பதனூடாக எங்களுடைய வீதிகளில் ஏற்படுகின்ற போக்குவரத்து தடையை நிறைவேற்றக்கூடிய ஒன்றாகவே காணப்படும். அது ஒரு முக்கியமான ஒரு ஒன்று. நீண்ட காலமாக எங்களுடைய பகுதியிலே இந்த களிமண்ணை எடுப்பதற்கு தடை விதித்து வருகிறார்கள். அந்த வகையிலே இந்த கடந்த காலத்திலே வீதிகள் இவற்றை எடுத்தே போட்டு வந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இவற்றை நாங்கள் எடுத்து போடும் பட்சத்தில் எங்களுடைய வீதி இந்த போக்குவரத்து பாதை சீர் செய்யப்படுவதோட எங்களுடைய சபைக்கும் பாரியளவு வேறு வேலை திட்டங்கள், வேறு வீதிகள் போடுவதற்கு வேறு நிதிகளை நாங்கள் பயன்படுத்த முடியும். அந்த வகையிலே இந்த களிமண்ணை எடுத்து போடுவது ஒரு சிறந்த ஒரு ஒன்றாகவே காணப்படுகிறது. இந்த தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றி இதனை எங்களுக்கு எடுப்பதற்கு அனுமதி தருவதற்கு பெற்றுக்கொள்வதற்காக நாங்கள் குறித்த சம்பந்தப்பட்ட திணைக்களங்களுக்கு அனுமதிக்காக நாங்கள் அனுப்புவோம். இது தொடர்பாக சபையில மாற்று கருத்து இல்லாட்டி இந்த பிரேரணையை சபை உறுப்பினர்களால் முன்மொழிந்து வழிமொழிய முடியும். பிரேரணை தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக.